ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ரசல்மேனியாவில் again blood line versus blood line war நடக்க போகிறான். அதை பற்றின ஒரு அப்டேட் நமக்கு கிடச்சிருக்குது. wrestlemania 2026 மற்றும் 27 எங்கே நடக்கும் அப்படிங்கிற அப்டேட் கிடச்சிருக்குது. இதை தவிர்த்து ராயல் ரம்போடைய ஒரு முக்கியமான சர்ப்ரைஸ் ரிட்டன் இருக்குதான். இதை பற்றின ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை இன்றைக்கான வீடியோவாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெஸ்லிங் பார்க்குறவங்க கம்மி தான், ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ ரோமன் ரெயின்ஸ்க்கு wrestlemania மேட்ச்சு இதுதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் சோலோ சிகோவா ரசல்மேனியாவில் மேட்சஸ் விளையாடலை. ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ரோமன் ரெயின்ஸ்ட்டை தோத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன பிரேக் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சோலோ சிகோவா எதிர்பார்க்குறோம். அதே நேரத்தில் இப்போ பிளட் லைனுக்குள்ளேயே ஒரு பிரிவினை ஏற்பட்டிருக்குது. சோலோ சிகோவாவை பார்த்தீங்கன்னா தான் தான் ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோலாக எடுத்துக்கிட்டாரு. நமக்கு கிடைச்ச நியூஸ் படி இதுக்கப்புறம் சோலோ சிகோவா ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு ஃபேஸ்டன் சோலோ சிகாவா, அதாவது ஒரு நல்லவனாட்டும் தான் பார்த்தீங்கன்னா வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறதுனால சோலோ சிகாவா ஒரு ஃபேஸ்டனாக இருந்து இந்த வருஷம் wrestlemania வில் மேட்ச் விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது என்ன நியூஸ் கிடச்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனுக்குள்ளேயே பிரிவு ஏற்படும் போது சோலோ சிகா வந்து நல்லவங்க பக்கம் போயிடுவார், Roman Reigns பக்கம் போயிடுவார். அப்போ wrestlemania வில் இப்படி கூட மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ரோமன் தெரிஞ்சே தான் எத்தனையோ பேரை அப்பாலஜி பண்ணியிருக்காரு. ஸோ ரோமன் ரெயின்ஸையும் அவங்க அப்பாலஜி பண்ணியிருக்காங்க. அப்போ இதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஜிம்மி யூஸ் எல்லாம் அப்பாலஜி பண்ணும்போது சோலோ சிகாவை அப்பாலஜி பண்ண மாட்டாரா? அதுவும் ஒரு ஃபியூச்சர் ட்ரைபல் சீஃப் வேறு. அதாவது Roman Reigns Solo Sikoa Jimmy Uso versus Jacob ஃபாட்டுடைய blood லைனுக்குள்ளே ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ Roman Reigns தான் கேள்விக்குறி. ஏன்னா அவருக்கு சிஎம் பங்கு கூட மேட்ச் இருக்குது. மேபி அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஜே ஊசோ வர வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்தால் ஜே ஊசோவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி தான். ஏன்னா ஜே ஊசோவுக்கு இந்த வருஷம் wrestlemania வில் பிளட் லைனுக்குள்ள மேட்சுக்காக இதுக்கு முன்னாடி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோத்தாரு. ஆனால் ஒரு wrestlemania வில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி மீண்டும் ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது டபிள்யூடபிள்யூடைய one of the idea. Jey Uso இதுக்கு முன்னாடி இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப்பை தோக்க காரணமே இந்த பிளட் லைன் ஸ்டோரி தான். இல்லாட்டா இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப்பை இது நாள் வரைக்கும் ஜே ஊசோ தான் வச்சிருந்திருப்பாரு. ஸோ அப்போ அவர் தோற்று போனார். இப்போ மீண்டும் பிளட் லைன் ஸ்டோரிக்கு தேவை அப்படிங்கிறதுனால டைட்டில் ஆப்பர்ச்சுனியே கொடுக்காம ஜே ஊசோவை தட்டி கழிச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு சிமையாகாது. மேபி இவரோட இடத்துல நியூ பிளட் லைனை சேர்ந்த ஒருத்தவங்க கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சில்லா ஃபாட்டு, ஹிக்கிலியோ இந்த மாதிரி ரெண்டு ரெஸ்லர்ஸ் இப்போ டபிள்யூபிள்யூ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுற லெவலுக்கு இருக்கிறாங்க. ஹிக்கிலியோ டபிள்யூ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இவரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறதுனால இவங்க ரெண்டு பேரும் டபிள்யூக்கு வரும்போது இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் ஒவ்வொரு இதில் சேர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி ரெண்டு பேருமே ஜாக்கப் ஃபாட்டு கூட சேரலாம். மேபி ஒருத்தர் வந்து இந்த பக்கம் Roman Reigns பக்கம் கூட சேரலாம்ல. ரோமன் ரெயின்ஸுக்கு wrestlemaniaல ஒரு மேட்ச் இருக்குது, சிங்கிள்ஸ் மேட்ச் பெருசாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரோமன் இருக்க மாட்டார். அண்ட் ஜே ஊசோ இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ஆகும் போதும் ஜே ஊசோ இருக்க மாட்டார். அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணதுக்காக இந்த புது பிளட் லைனில் இருக்கிற ஒருத்தர் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நான் ஆல்ரெடி சொன்னது தான் கைஸ், Roman Reigns வந்து இந்த வருஷம் wrestlemaniaல அவருக்கு ஒரு பிக்கஸ்ட் மேட்ச் இருக்குது. அண்ட் ஜே ஊசோடைய ரஸ்லிங் கெரியருடைய திருப்பு முனையாக தான் இந்த வருஷம் wrestlemania இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் அவர் வந்து இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி ஒரு சிங்கிள் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறாரு. நான் சொன்ன மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பங்குக்குமான மேட்ச் ஒரு வேளை நடக்குது. இல்லாட்டா ரோமன் ரெயின்ஸுக்கு ஸ்டோரி இல்லாட்டா இந்த இதில் அவரும் ஆட் ஆகலாம். ரோமன், ஜாக்கா, சோலோ சிக்காவா, ஜெம்மி உசோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த பக்கம் ஜாக்கா ஃபாட்டுக்கு அன்னிக்கு அகேன்ஸ்டாக மோதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஷேமஸை வந்து இப்போது இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோத வைக்கிறாங்க. பல நூற்றாண்டுகளாக பார்த்தீங்கன்னா இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வின் பண்ணாமல் தவிச்சிட்டு இருக்கவர் தான் ஷேமஸு. ஒருவேளை ஷேமஸுக்கு இந்த வாய்ப்பை கொடுப்போம், இன்டர்கான்டினென்டல் சாம்பியன் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஷேமஸை இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக போக வச்சுட்டு ஜே ஊசோவை கூட அகெயின் பிளட் லைனுக்காக மோத வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தேவை wrestlemaniaல ஒரு மூமெண்ட், அது மேபி ஷேமஸ் மூலியமாக கூட நிறைவேறலாம். ஷேமஸ் அந்த பாதையில் போக வச்சுட்டு ஜே ஊசோக்கு சம்மர் ஸ்லாம் டைமில் பார்க்கலாம், கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் மீண்டும் அந்த மூமெண்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படி தான் இதுக்கு முன்னாடி ஜே ஊசோவை இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோக்க வச்சாங்க டபிள்யூ. அது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். மீண்டும் இதே விஷயத்தை பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி ஷேமஸ் பக்கம், ஷேமஸ் இப்போ இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாரு, அவர் வின் பண்ணால் மூமெண்ட் நல்லாயிருக்கும். Face turn versus face turn wrestler வைக்கிறது டபிள்யூ டவுட்டு தான். ஒருவேளை ஷேமஸ் இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணால் அவருக்கான புது ஆப்பனண்ட்டை wrestlemaniaல சான்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னதில் மேபி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் எனக்கு கிடைச்ச நியூஸ் படி கண்டிப்பாக இந்த வருஷம் wrestlemaniaல blood line versus blood line again ஒரு ஃபைனல் வார் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஜாக்கப் ஃபாட்டு தனி அணியாகவும் சோலோ சிக்காவா தனி அணியாகவும் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அகெயின் ஒரு ஃபேமிலி ட்ராமா டபிள்யூ நடக்க போது நம்ம மீண்டும் பார்க்க போகிறோம், அதுதான் உறுதியாக இருக்குது.
wrestlemaniaவை பற்றி தான் அடுத்த செய்தியாக பார்க்க போதும். இப்போ இந்த வருஷம் wrestlemania அப்படிங்கிறது லாஸ் வேகாஸில் நடக்குது. இதுக்கு முன்னாடி சம்மர் ஸ்லாம் அதே அதனால நடந்திருக்குது அலைஞ்ச ஸ்டேடியத்தில். இப்போது பல ஃபேன்ஸோடைய கேள்விக்குடி, நெக்ஸ்ட் இயர் wrestlemania எங்கே நடக்கும்? ராயல் ரம்போ சவுதி அரேபியான்னு சொல்லிட்டீங்க, wrestlemania எங்கே நடக்கும், லண்டன்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டதுக்கு லண்டனுக்கும் அமெரிக்காவுக்குன்னு பேச்சுவார்த்தை கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்ததுனால டபிள்யூ வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்களாம். யூஎஸ்லேயே நம்ம வந்து wrestlemaniaவை நடத்திடலாம், எதுக்கு வெளி ஸ்டேட்டுக்கெலாம் போகணும், அமெரிக்காலேயே நடத்திடலாம் அப்படிங்கிற திட்டவட்டத்தில் வந்திருக்கிறாங்களாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா wrestlemania 2026 எங்கே நடத்த போகிறாங்க அப்படின்னா நியூ ஒர்லாண்டா லூசினானா அப்படிங்கிற சிட்டியில் நடக்க போகிறாங்களாம். இதுக்கு முன்னாடி இதே அரங்கத்தில் டபிள்யூ வந்து wrestlemania 34 நடத்தியிருக்கிறாங்களாம். ஸோ அதோடைய மெயின் ஈவெண்ட்டாக கூட ரோமன் ரெயின்ஸுக்கும் Brock Lesnarக்கும் நடந்திருக்குமே. Brock Lesnar டைட்டிலாம் ரீடைன் பண்ணாரு, நிறைய மூவ்மெண்ட்டெல்லாம் நடந்தது, Shinsuke Nakamura versus AJ Styles. So அந்த ரசல்மேனியாவில் தான் டபிள்யூ வந்து நெக்ஸ்ட் இயர் ரசல்மேனியாவை நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி wrestlemania நடத்திருக்கிறாங்க, அதில் 65,000 பேர் ஆடியன்ஸாக அட்டண்டன்ஸ் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அந்த அரினால தான் டபிள்யூ வந்து ரசல்மேனியாவை நடத்த போகிறாங்களாம். அண்ட் wrestlemania 2027 இந்தியா பூனியாவில் நடத்த போகிறாங்களாம். இதுக்கு முன்னாடி Cody Rhodes வந்து WWE undisputed universal championship win பண்ணார்ல 2024, அதே அரங்கத்தில் தான் 2027 ரசல்மேனியாவும் நடத்த போகிறாங்களாம். ஏன்னா அங்கே நல்ல ஆடியன்ஸ் சப்போர்ட் கிடச்சிது, நல்ல ஃபேன்ஸ் எல்லாம் வந்து நல்ல டிக்கெட் சேலிங் ஆகி நல்ல மூவ்மெண்ட் கிடச்சிது. அப்படிங்கிறதுனால அதே அரங்கத்தில் மீண்டும் wrestlemania நடத்தலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறாங்களாம். ஸோ யூகேயில் wrestlemania நடக்கிறது கொஞ்சம் டவுட்டான விஷயம் தான். wrestlemania 2026 2027ன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த புக்கிங்கை அவங்க பர்ஃபெக்டாக பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லை, wrestlemania 2025 2026 சம்மர் ஸ்லாம் கூட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ யூகேல மேபி 2027 சம்மர் ஸ்லாம் அல்லது 2028 wrestlemania வேணால் கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஹோலி கிரேஸுக்கும் டபிள்யூபிள்யூக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு இருந்து, முக்கியமான விஷயத்தை நான் NXTல சொல்கிறேன்னு சொல்லும்போது நம்ம கூட சொல்லியிருந்தோம் ஒரு ரெஸ்லிங் ஜானேரியை ரிட்டர்ன் ஆக போகிறாருன்னு. ஆனால் அவரை வந்து ராலிருந்து NXT தூக்கி போட்டதுனால நான் வரமாட்டேன் அப்படிங்கிறத சிம்பாலிட்டிக்காக காட்டியிருக்காரு. ஹோலி கிரேஸுக்கும் டபிள்யூபிள்யூக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு தான் இருந்திருக்குது. இப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. மீண்டும் இந்த வாரம் நடந்த NXTக்கு கோலி கிரேஸ் வந்து கமெண்ட்ரிக்கு வந்துட்டார். ஸோ டபிள்யூபிள்யூக்கும் ஹோலி கிரேஸுக்கும் இருந்த அந்த சண்டை முடிவுக்கு வந்துடுச்சான். இந்த வருடம் ராயல் ரம்போ பொறுத்த வரைக்கும் நிறைய சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்து இந்த வருடம் ராயல் ரம்போக்கு பங்கேற்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெஃப் ஹார்டி. ஜெஃப் ஹார்டியும் டபிள்யூபியும் இப்போ ஒன்றிணைந்து இருக்கிறாங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஜோ ஹென்ரியுடைய பேர் வந்து அடிபட்டது. ஜோ ஹென்றி வந்து இப்போ NXT லெவலில் தான் இருக்கிறாரு. அவர் டபிள்யூ கூட்டிகிட்டு வந்து அவர் TNA சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கலாம், அவர் வந்து ஜான்சனாவை சேலஞ்ச் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் டபிள்யூ வந்து ரசிகர்கள் முன்னாடி ஒரு ஃபேமான ரசிகரை இறக்கலாம். ஏன்னா எப்படி சொல்ல, இப்போது ஜோ ஹென்றி இறக்கிட்டாங்க, 50,000 ஆடியன்ஸ் முன்னாடி இறக்கிட்டாங்கன்னா அவர் ஃபேம் ஆயிடுவார். ஆல்ரெடி ஃபேமாக இருக்காரு, கூட கொஞ்சம் ஃபேமாக இருக்கார். ஆல்ரெடி ஃபேமாக இருக்கவங்க இறக்குனா கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும்ல அப்படிங்கிறதுனால ஜெஃப் ஹார்டியை ராயல் ரம்போல இறக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறாங்களாம். ஸோ டபிள்யூபிள்யூக்கும் ஜெஃப் ஹார்டிக்கும் நல்ல தொடர்பு இருக்க தான் செய்யுது. ஜெஃப் ஹார்டி வந்து சண்டை போட்டுடலாம் போல. ஸோ இன்னும் தொடர்பில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் மேபி இந்த வருடம் ராயல் ரம்போக்கு ஜெஃப் ஹார்டி சர்ப்ரைஸ் ரிட்டனாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் இருக்குது. வந்தால் நல்லா தான் இருக்கும். அண்ட் கைஸ், ஜெஃப் ஹார்டி டிஎனுடைய ஒன் ஆஃப் the tag team சாம்பியன்ஷிப்பையும் win பண்ணியிருக்கிறாரு. அதையும் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.